ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 63ஆம் அதிகாரத்திலிருந்து 66ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 63 மேசியாவின் இரண்டாம் வருகையிலே அவர் இஸ்ரவேலை எப்படியாக ரட்சிப்பார் என்பதை குறித்ததான காரியங்கள் விளக்கப்பட்டிருக்கிறது. முதல் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே அவர் ஏதோமிலும் அதில் உள்ள போஸ்ரா பட்டணத்திலும் இருந்து புறப்பட்டு வருகிறவராக குறிப்பிடப்பட்டுள்ளார். ஏதோம் ஏசாவின் வம்சத்தாராக பார்க்கப்படுகிறார்கள். மாத்திரமல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை சுதந்திரிக்க வந்த பொழுது இந்த ஏதோமியர் அவர்களுக்கு விரோதமாக கலகம் பண்ணினவர்களாக காணப்பட்டார்கள். ஆனாலும் நீதியாய் பேசி ரட்சிக்கிறவராகிய நம்முடைய தேவன் அங்கிருந்து புறப்படுவதாக நாம் பார்க்கிறோம். அவருடைய உடுப்பு சிவப்பாகவும் வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்களைப் போலவும் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, அவருக்கு விரோதமாக கலகம் பண்ணினவர்களை அவர் மிதித்து உக்கிரத்திலே நசுக்கி போடுகிறார். அதனாலே இரத்தம் அவர் வஸ்திரங்களின் மேல் தெளித்ததாக நாம் இங்கு வாசிக்கிறோம். தேவன் மகிமையாக எழுந்தருளும் பொழுது அவருக்கு விரோதமாக இருக்கிறதான அவரை அறியாத ஜனங்களுக்கு நியாய தீர்ப்பின் பழிவாங்குதலின் நாளாக காணப்பட்டாலும் அவருடைய ஜனங்களுக்கு அது மீட்பின் நாளாக காணப்படுகிறது. இரட்சிப்பை அசட்டை பண்ணுகிறவர்கள் கர்த்தருடைய கோபத்தை சந்திக்க நேரிடும் என்பதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை தரையிலே இறங்க பண்ணுவார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நாம் வாசிக்கிறதான வேளையிலே ஏசாயா தனக்கு உதவி செய்ததான தேவனுக்கு நன்றி செலுத்தி கூறுகிறதான நன்றி பாடல்களையும் நாம் இங்கு பார்க்க முடிகிறது. தம்முடைய சொந்த ஜனங்களுக்கு தேவன் இரட்சகரானார். எல்லா நெருக்கத்திலும் நெருக்கப்பட்டார். தமது அன்பின் நிமித்தமும் பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களில் எல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார். அவர்களோ கலகம் பண்ணி அவருடைய பரிசுத்தாவியை விசனப்படுத்தினார்கள். அதனால் அவர்களுக்கு சத்துருவாக அவர் மாறினார். அவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார். ஆகிலும் பூர்வ நாட்களையும் மோசேயையும் தம்முடைய ஜனத்தையும் நினைவு கூர்ந்தார். மோசேயின் மூலமாக ஒரு குதிரை வனாந்திர வெளியிலே நடக்கிறது போல இடராதபடிக்கு ஆழங்களில் நடக்க பண்ணினார். தம்முடைய மகிமையுள்ள கீர்த்தியினாலே ஜனங்களை நடத்தினார். கர்த்தரோ பரலோகத்திலிருந்து அவர்களை கண்ணோக்கி பரிசுத்தமும் மகிமையும் உள்ள அவருடைய வாசஸ்தலத்திலிருந்து அவர்களை நோக்கி கொண்டே இருந்தார். ஆகவே தேவரீர் எங்கள் பிதாவாய் இருக்கிறீர், ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தரே எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாயிருக்கிறார். இது பூர்வ காலம் முதல் உம்முடைய நாமம் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, நீர் எங்களை உம்முடைய வழிகளை விட்டு தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை உமக்கு பயப்படாதபடிக்கு ஏன் கடினப்படுத்துகிறீர்? உம்முடைய ஊழியக்காரர் நிமித்தமும் உம்முடைய சுதந்திரமான கோத்திரங்களின் நிமித்தமும் திரும்பி அருளும். நாங்களோ உம்முடையவர்கள், அவர்களை நீர் ஒருபோதும் ஆண்டதில்லை, அவர்களுக்கு உமது நாமம் தரிக்கப்பட்டதும் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 64 63ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலிருந்து கூறப்பட்டுள்ளதான காரியங்களின் தொடர்ச்சியாக காணப்படுகிறது.
ஆண்டவரே, உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்ததிக்கு முன்பாக தத்தளிப்பதற்கும் நீர் வானங்களை கிழித்திறங்கி பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். நான் எதிர்பாராத பயங்கரமான காரியங்களை செய்தபோது நீர் இறங்கினீர். உமது சந்ததியில் பர்வதங்கள் உருகி போயின. உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் ஒருவரும் அறிந்ததில்லை. அது மாத்திரமல்ல, எங்களுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தையைப் போல இருக்கிறது. நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிர்கிறோம். எங்கள் அக்கிரமங்கள் காற்றைப் போல எங்களை அடித்து கொண்டு போகிறது. உம்மை நோக்கி கூப்பிடுகிறவனும் உம்மை பற்றி கொள்ளும்படி விழித்துக் கொள்கிறவனும் இல்லை. தேவனோ உம்முடைய முகத்தை எங்களுக்காக மறைத்து எங்கள் அக்கிரமத்தின் நிமித்தம் எங்களை கரைய பண்ணுகிறீர். இப்போதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், எங்களை உருவாக்குகிறவர் நீர். நாங்கள் அனைவரும் உம்முடைய கரத்தின் கிரியையாக இருக்கிறோம். நீர் அதிகமாக கோபம் கொள்ளாமலும் என்றைக்கும் அக்கிரமத்தை நிலைத்து கொள்ளாமலும் இருப்பீராக. பாரும், நாங்கள் அனைவரும் உம்முடைய ஜனங்கள். உமது பரிசுத்த பட்டணங்கள் வனாந்தரமாயின. சீயோன் வனாந்தரமாயிற்று, எருசலேம் பாழாய் கிடக்கிறது. எங்கள் பிதாக்கள் உம்மை துதித்த பரிசுத்த மகிமையான எங்கள் ஆலயம் அக்கினிக்கு இரையாகி இன்பமான எங்களுடைய ஸ்தானங்கள் எல்லாம் பாழாய் கிடக்கிறது. இவைகள் இப்படி இருந்தும் அடக்கி கொண்டிருப்பீரோ? மௌனமாய் இருந்து அதிகமாய் எங்களை சிறுமைப்படுத்துவீரோ ஆண்டவரே என்று ஏசாயா தேவனிடத்திலே இரக்கத்திற்கு கெஞ்சுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். ஏசாயா 65ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இஸ்ரவேல் தன்னுடைய உடன்படிக்கையை மீறினதினாலே தேவன் புறஜாதிகளின் பக்கமாக சாய்ந்தார் என்பதை விளக்குகிறது. யூத ஜனங்கள் முரட்டாட்டம் உள்ளவர்களாக, நலமல்லாத வழியிலே நடக்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் தேவனுக்கு நித்தம் நித்தம் கோபமூட்டி தோட்டங்களிலே பலியிட்டு செங்கற்களின் மேல் தூபம் காட்டி பன்றி இறைச்சியை தின்று பாழான ஸ்தலங்களில் ராத்தங்கி அருவருப்பானவைகளை செய்து வந்தார்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மௌனமாயிராதபடி சரிக்கு சரி கட்டுவேன். மாத்திரமல்ல, ஒரு திராட்சை குலையிலே ரசம் காணப்படும் பொழுது அதை அழிக்காதே, அதிலே ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லுகிறபடி என் ஊழியக்காரனின் நிமித்தம் அனைத்தையும் அழியாதபடி செய்வேன். யாக்கோபிலிருந்து ஒரு வித்தையும் யூதாவிலிருந்து என் மலைகளை சுதந்திரிப்பனையும் எழும்ப பண்ணுவேன். நான் தெரிந்து கொண்டவர்கள் அதை சுதந்திரித்துக் கொண்டு என் ஊழியக்காரர் அங்கே வாசம் பண்ணுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. யாக்கோபிலிருந்து உதிக்கிறதான அந்த வித்து கிறிஸ்துவை குறிப்பிடுகிறதாக நாம் பார்க்கிறோம். அதே சமயத்திலே அவர்கள் சுதந்திரிக்கிறதான அந்த கிறிஸ்துவினுடைய ராஜ்யத்தை நாம் இங்கு பார்க்கிறோம். அதே வேளையிலே கர்த்தரை விட்டு அவர் பரிசுத்த பர்வதத்தை மறந்து காத் என்னும் தெய்வத்துக்கு பந்தியை ஆயத்தம் பண்ணி மேனி எனும் தெய்வத்துக்கு பானம் பணியை செய்கிறவர்கள் பட்டயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். நான் கூப்பிட்டும் நீங்கள் மறு உத்தரவு கொடுக்கவில்லை, நான் பேசியும் நீங்கள் கேட்கவில்லை, என் பார்வைக்கு பொல்லாப்பானபடி நடந்து கொண்டீர்கள். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், நீங்களோ பசியாயிருப்பீர்கள். என் ஊழியக்காரர் குடிப்பார்கள், நீங்களோ தாகமாயிருப்பீர்கள். என் ஊழியக்காரர் சந்தோஷப்படுவார்கள், நீங்களோ வெட்கப்படுவீர்கள்.
எவனாகிலும் தன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்தால் சத்திய தேவனுக்குள் ஆசீர்வதிக்கப்படுவான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் மறக்கப்பட்டு அவைகள் என் கண்களுக்கு முன் மறைந்து போயின. இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன். முந்தினவைகள் நினைக்கப்படுவதில்லை, மனதிலே தோன்றுவதில்லை. நான் சிருஷ்டிக்கிறதுனாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்தீர்கள். எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். 20ஆம் வசனம், அங்கே இனி அற்ப ஆயுசுள்ள பாலகனும் தன் நாட்கள் பூர்ணமாகாத கிழவனும் இருக்க மாட்டார்கள். 100 வயது சென்று மரிக்கிறவன் வாலிபன் எனப்படுவான். 100 வயதாகியுள்ள பாவியோ சபிக்கப்படுவான். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனிகளை புசிப்பார்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதும் இருப்ப போவதில்லை. விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியையை நெடுநாளாக அனுபவிப்பார்கள் என்று தேவன் கூறுகிறார். அவர்கள் விருதாவாய் உழைப்பதில்லை. அவர்களுடைய சந்தானமும் அவர்களும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும். சிங்கம் மாட்டைப் போல வைக்கோலை தின்னும். புழுதி சர்ப்பத்திற்கு இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் அவைகள் தீங்கு செய்வதும் இல்லை, கேடு உண்டாக்குவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஏதேன் தோட்டத்திலே ஆதியிலே இருந்தது போல தேவன் இந்த புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்குகிறதான இடத்திலே நாம் இந்த காரியங்களை பார்க்கிறோம். இவைகள் இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு பிறகு நடப்பதாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே கூறப்பட்டுள்ளதான காரியங்களுக்கு ஒப்பனையான தீர்க்க தரிசனமாக நாம் பார்க்கிறோம். ஏசாயா 66 தேவனுடைய மகத்துவத்தை உணர்த்துகிறது. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. நான் அவ்வளவு பெரிய தேவன், நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது என்று ஆண்டவர் கேள்வியை எழுப்புகிறார். அதே வேளையிலே மாட்டை வெட்டி பலியிடுகிறவன், ஆட்டை பலியிடுகிறவன், காணிக்கையை படைக்கிறவன், பன்றி இரத்தத்தை படைக்கிறவன், தூபம் காட்டுகிறவன், விக்கிரகத்தை ஸ்தோத்தரிக்கிறவன், இவர்கள் எல்லோரும் தங்கள் வழியை தெரிந்து கொள்கிறார்கள். ஆத்துமா தங்கள் அருவருப்புகளின் மேல் விருப்பமாக இருக்கிறது. ஆனாலும் தேவனிடத்திலே வந்து பலியை செலுத்துகிறார்கள். நான் கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு கொடுக்கிறவன் இல்லாமல், நான் பேசும் பொழுது கேட்காமல், பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து நான் விரும்பாததை தெரிந்து கொண்டதினாலே நானும் அவர்கள் ஆபத்தை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு தீங்களை அவர்கள் மேல் வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். 5ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய வசனத்திற்கு பயப்படுகிறவர்கள், கர்த்தருக்கு பிரியமாக வாழுகிறவர்கள் கர்த்தருடைய சந்தானமாக சேர்க்கப்படுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 10ஆம் வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, எருசலேமை நேசிக்கிற நீங்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டு அவளை பற்றி களி கூறுங்கள்.
தேவனுடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே மனமகிழ்ச்சியாக இருங்கள். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை காணும் பொழுது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும்புல்லை போல செழிக்கும். கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்தில் அவருடைய கரமும் அவருடைய சத்துருக்களிடத்தில் அவருடைய சினமும் அறியப்படும். 15ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனத்திலே கர்த்தருடைய வருகையின் காரியங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தம்முடைய கோபத்தை உக்கிரமாகவும் தம்முடைய கடிந்து கொள்ளுதலை அக்னி ஜுவாலமுமாக செலுத்த கர்த்தர் அக்னியோடும் வருவார், பெருங்காற்றை போன்ற தம்முடைய ரதங்களோடும் வருவார். அது மாத்திரமல்ல, கர்த்தரால் கொலையுண்டவர்கள் அநேகராயிருப்பார்கள். தங்களை தாங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறவர்களும் தோப்புகளின் நடுவிலே தங்களை தாங்களே ஒருவர் பின் ஒருவராக சுத்திகரித்துக் கொள்கிறவர்களும் பன்றி இறைச்சியையும் அவருடைய பானத்தையும் எலியையும் சாப்பிடுகிறவர்களும் ஏகமாய் சங்கரிக்கப்படுவார்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். நான் அவர்கள் கிரியைகளையும் நினைவுகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களில் ஒரு அடையாளத்தை கட்டளையிடுவேன். இஸ்ரவேல் புத்திரர் சுத்தமான பாத்திரத்தில் காணிக்கையை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வருகிறது போல உங்கள் சகோதரர்கள் எல்லாரையும் அவர்கள் குதிரைகளின் மேலும் ரதங்களின் மேலும் குளாரி வண்டிகளின் மேலும் கோவேறு கழுதைகளின் மேலும் வேகமான ஒட்டகங்களின் மேலும் சகல ஜாதிகளிடத்திலும் எருசலேமிலும் உள்ள கர்த்தருக்கு காணிக்கையாக என் பரிசுத்த பர்வதத்திற்கு கொண்டு வருவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களில் சிலரை ஆசாரியராகவும் லேவியராகவும் நான் தெரிந்து கொள்வேன். நான் படைக்கப் போகிற புதிய வானமும் புதிய பூமியும் எனக்கு முன்பாக நிற்பது போல் உங்கள் சந்ததியும் உங்கள் நாமமும் நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். அவர்கள் வெளியே போய் எனக்கு விரோதமாக பாதகம் செய்த மனுஷருடைய பிரேதங்களை பார்ப்பார்கள். அவருடைய பூச்சி சாகாமலும் அவருடைய அக்கினி அவியாமலும் இருக்கும். அவர்கள் மாம்சமான யாவருக்கும் பரோஷிகமாய் இருப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் அவர் நியாயாதிபதியாக வரப்போகிறார். அவர் நம்மை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவருக்கு முன்பாக நாம் நிற்பதற்கு ஆயத்தமாவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் நாம் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். God bless you.